வராக நதிக்கரையோரம் ஒரே ஒரு பார்வை பார்த்த.
பொண்ண பக்கம் பக்கத்துல பொண்ணாலே பக்கத்துல தன்னாலே மஞ்சள் சக்கரை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே.
ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அண்ட் ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணால் வந்து கட்டாயமே ஒரு நிலை அடைய முடியும். ஸோ வந்து
இசை இரவுகளாக்கி உங்களை மகிழ்ச்சி.
ஏற்பாடுகள்லாம் ஒழுங்கு செய்யப்பட்ட மேடையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இசைக்கலைஞர்கள்லாம் தயார் நிலையில் இருக்கிறாங்க.
ஆகவே வணக்கம் களபூமி உங்களை
zee Tamil Sarigamapa Jeeva Akshaya வந்து நிற்கிறாங்க.
எங்களுடைய சாரங்கா இசைக்குழுவின் இளைய பாடகியாக வலம் வந்து இப்போது உலக புகழ் பாடகியாக ஜீ தமிழிலே தனது வெற்றி கொடியை நாட்டி எங்களுடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்த அற்புதமான ஒரு பாடகி சாரங்காவினுடைய உந்துதல், பெற்றோர்களுடைய அந்த உந்து சக்தியின் ஊடாக பெரும் பாடகியாக நிற்கின்ற உங்கள் மண்ணின் புதல்வி kilmisha. எங்கே ஒரு பலத்த கரகோஷத்தோடு வேலுண்டு வினையில்லை பாடல் கேட்போமா?
மனமே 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 மனமே.
ஆம், kilmisha, zee தமிழில் நீங்கள் வெற்றியாளராக முடிசூடி இருக்கிறீர்கள். அதனுடைய அனுபவத்தை எமது மக்களோடு பகிர்ந்து கொள்ள சிறுவர்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து ஸ்ரீலங்காலேருந்து இந்தியா போய் அங்கே டைட்டில் வின் பண்ணது. ஸோ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அண்ட் ஹாப்பியாக இருக்குது.
சரி, உங்களை போன்று பாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லது முயற்சிக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணால் வந்து கட்டாயமே ஒரு நிலை அடைய முடியும். ஸோ வந்து என்ன துறையினாலும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் நிச்சயமாக வெற்றி.
நிச்சயமாக முயற்சி உடையார் நிகழ்ச்சி அடையார். நன்றி kilmisha. இனிமையான பொழுதில் சாரங்கா உங்களை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
பொண்ண பக்கம் பறக்கல பொண்ணாலே பொண்ணுங்களை நிக்கிற தன்னாலே அவ மஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே கிட்ட பார்த்து சிரிச்சாலே சிங்கிள் அந்த சுத்தல விட்டாலே அவ மாவா போட்ட மச்சாங்கார நமக்க வந்தானே மாமாதான் பின்ன வரானா எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா பைக்கத்தான் கொஞ்சம் திரும்புடா இப்போ ஹண்ட்ரட் ஸ்பீட ஏத்திடா. போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே சிரிச்சாலே சிங்கிள் அந்த சுத்த விட்டாலே அவ மாமா போட்ட மச்சாங்கார நமக்க வந்தானே மாமாதான் பின்ன வராடா எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா மச்சி பைக்கத்தான் கொஞ்சம் திரும்புடா இப்போ ஹண்ட்ரட் ஸ்பீட ஏத்திடா. பிடிக்க பிடிக்க வெளுக்கிறீங்க வேகமா இது வேற லெவலு போட்டு செஞ்ச தேகமா வேகமா சங்கரண்டா வெட்டு செஞ்சு கண்ணுமா.
இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியின் கடைசி கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு பாடகர்கள் zee tamil புகழ் சரிகமபா, ஜீவா மற்றும் அக்ஷயா, kilmisha போன்ற பாடகர்கள் இந்த இடத்துலேருந்து இப்போ வெளியேறி கொண்டிருக்காங்க. இளைஞர் பட்டாளம் அவங்கள சூழ்ந்து நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். போலீஸாரின் பாதுகாப்பும் இருக்குது. சரி, கிட்ட போய் பார்ப்போம் என்ன வைக்கண்டு.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைஞர்கள் ஒரு பெரிய டீம் ஒன்று போய் kilmisha மற்றும் அங்கே நிற்கிற இந்த அக்ஷயாக்களை பார்க்குறதுக்காக நிற்கிறாங்க. ஸோ யாரையும் கிட்ட அனுமதிக்க விடலைன்னு நினைக்கிறேன். கிட்ட போய் பார்க்கலாம் என்ன வைக்கிறேன். ஓ, police கலைச்சி கொண்டிருக்கானுங்களை எல்லாத்தையும் போக சொல்கிறான். முழு பாதுகாப்போடு அவங்கள இந்த இடத்துலேருந்து அனுப்புறதுக்கான ஏற்பாடுகளை police பக்கம் ஏற்ப அதில் செய்து கொண்டிருக்கிறாங்க. இல்லை, கலைச்சி எல்லாத்தையும் அனுப்புகிறான். சரி, என்ன ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க போல். ஆனால் அவன் பேசி அனுப்புகிறான், யாரும் கிட்ட வர வேணாண்டு. அப்படியே காரை சுற்றி police அப்படியே வட்டம் பண்ணி கொண்டாங்க. இளைஞர்களை கிட்ட அண்மிக்க விடாமல் பார்த்துக்கிறாங்க. இப்போ எங் எங்களோட ஊர் பிள்ளைய பார்க்குறதுக்கு எங்களோட இளைஞர்களுக்கு அனுமதி இல்லை. ஓகே, இந்த இடத்துலேருந்து பாதுகாப்பாக அனுப்புகிறாங்க. சரி, இதுதான் இப்போ எங்களோட ஊர் நிலவரம். தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம.